தாட்சாயிணி தேவியின் கேள்வி. தன் தந்தை புறப்பட்டு சென்றதை அடுத்து தாட்சாயிணி தேவி தன் பதியான கணவரை நோக்கி, தாம் செய்தது சரியா? தந்தையை மகன் ஆசிர்வாதம் செய்வது என்பது உசிதமான செயலா என்று கூறி தன் இருப்பிடமான கைலாயத்திற்கு சென்றார் தேவி. நாரதர் செய்த செயலால் பிரஜாபதியான தட்சன் சினம் கொண்டு பேசியதும் தாட்சாயிணிக்கும் சிவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தோன்றியது. இதையெல்லாம் கவனித்த நாரதர், இனி நாம் இங்கு இருந்தால் விபரீதம் நமக்கு தான் என்று எண்ணி நாராயண நாராயண என சொல்லி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். சத்தியலோகத்தில் இருந்து தேவி கைலாயத்திற்கு திரும்பியதும் சிவனும் கைலாய மலைக்கு சென்றார். என்னுடைய தந்தையை நீங்கள் எல்லோர் முன்னிலையில் இவ்விதம் செய்தது சரியா என இருவருக்கும் இடையே உரையாடல் நிகழ்ந்தது. அப்போது சிவபெருமான், என்னில் பாதியாக விளங்கும் ஆதிசக்தி நீர் இவ்விதம் பேசுவது சரிதானா? இந்த பிரபஞ்ச உயிர்களை உருவாக்கி அவர்களை காத்தும் அழித்தும் செய்பவனான பரம்பொருள் ஆகிய நான் உருவாக்கிய சிருஷ்டியில் உள்ள பிரஜையை வணங்குவது என்பது அவருக்கு பாவம் உண்டாகும் என்பதை அறிந்தே அவரை ஆசிர்வதித்தேன் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமாள் கூறிய கூற்றில் உள்ள பொருளை உணராத தாட்சாயிணி தேவி, நீங்கள் வணங்குவதால் எப்படி தன் தந்தைக்கு பாவம் நேரிடும் என்று கேட்டார். ஏனெனில் ஆதிசக்தியாக இருந்தாலும் மானிட பிறவி எடுத்து சிவனை அடைந்ததால் மானிட கர்மாக்களும் செயல்படத் தொடங்குகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.